Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இன்றைக்கி ஜாகிரபியில் பேரண்டம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி நம்ம கிளாஸாக பார்க்க போகிறோம். ஓகேவா? பேரண்டம் அதாவது நமது முகவரி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரண்டம், அண்டங்களின் தொகுப்பு, அண்டங்களில் அண்டம், பால்வெளி அண்டம், சூரிய குடும்பம், பூமி, இந்த இடத்துல நம்ம இருக்கோம். ஓகேவா? அண்டங்களை பற்றி படிக்கிற படிப்புக்கு பேர் அண்டவியல். ஓகேங்களா? இதுக்கு காஸ்மஸ் அப்படிங்கிற கிரேக்க மொழி சொல்லில் இருந்து உருவானது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேரண்டம், அண்டங்களின் தொகுப்பு, அண்டங்களில் அண்டம், பால்வெளி அண்டம், சூரிய குடும்பம், பூமி. சூரியன் உட்பட கண்களுக்கு புலப்படுகின்ற விண்மீன்கள் எல்லாமே பால்வெளி அண்டத்தை சார்ந்தவை. இது மில்க் வே கேலக்சி. இதனுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா சுருள் வடிவம். அப்ப பால்வெளி அண்டத்தினுடைய வடிவம் என்னன்னு கேட்டாங்கன்னா சுருள் வடிவம். சில நாட்களில் தெளிந்த இரவு வானத்தில் வெண்மை நிறத்தில் ஒளிரும் பட்டை போன்ற பகுதி புலப்படும். இதனை நமது முன்னோர்கள் பால்வெளி எனவும் ஆகாய கங்கை எனவும் அழைத்தனர். சூரியனுக்கும் பால்வெளி அண்டத்திற்கும் இடையே உள்ள தொலைவு 27,000 ஒளி ஆண்டு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொலைவு 15 கோடி கிலோமீட்டர் தூரம் அல்லது 150 மில்லியன். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொலைவு 15 கோடி கிலோமீட்டர் தூரம் அல்லது 150 மில்லியன். பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள தொலைவு 3,84,401 கிலோமீட்டர் தூரம். சூரியன் பூமியை போல எத்தனை மடங்கு பெருசு அப்படின்னு கேட்டாங்கன்னா 109 மடங்கு பெரியது. வானிலை அலகு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு தான் வானிலை அலகு. அப்ப வானிலை அலகினுடைய அளவு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 1.496 × 10⁸ மீட்டர் பார் வினாடி ஸ்கொயர். ஒளியாண்டு என்பது ஒளியாண்டில், ஓகேங்களா, ஓராண்டில் ஒளி கடக்கும் தொலைவு தான் ஒளியாண்டு சொல்லுவாங்க. அப்ப ஒரு வருஷத்துக்கு ஒளி எவ்வளவு தூரம் கடக்குதோ அதை ஒளியாண்டுன்னு சொல்றாங்க. இதனுடைய மதிப்பு 9.497 × 10⁻¹² கிலோமீட்டர். பேரண்டத்தின் தோற்றத்தை பற்றிய கொள்கைகள். ஒன்று பெருவெடிப்பு கொள்கை, இதுக்கு பிக் பேங் தியரின்னு சொல்லுவோம். ரெண்டு பார்த்தீங்கன்னா துடிப்பு கொள்கை, மூணு நிலைமாறா கொள்கை. ஒன்று பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு கொள்கை அல்லது காஸ்மிக் வெடிப்பு கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது பெருவெடிப்பு கொள்கைக்கு இன்னொரு பெயர் காஸ்மிக் வெடிப்பு கொள்கை என்று பெயர். பேரண்டத்தினுடைய பருப்பொருள் அனைத்தும் அடர்த்தி மிக்க வெப்பமான தீப்பந்து போன்றது. இத்தகைய பருப்பொருள் சுமார் 10 to 15 billion ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட வெடிப்பினால் காரணமாக சிறு சிறு துண்டுகளாக உடைக்கப்பட்டு அனைத்து திசைகளிலும் வீசப்பட்டன.
பெருவெடிப்பு கொள்கையை முதன் முதலில் முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அபோ சார்ஜ் லேமண்டர். அமெரிக்க வானவியல் அறிஞர் Edwin Hubble Large Hadron Collider என்ற கருவியை உருவாக்கி பெருவெடிப்பு கொள்கையை பரிசோதனை செய்து ஆதாரத்துடன் முன்மொழிந்தார். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா மே 30, 2010. அதாவது பெருவெடிப்பு கொள்கையை பற்றி முதன் முதலில் முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அபோ சார்ஜ் லேமண்டர். பெருவெடிப்பு கொள்கையை ஆதாரத்துடன் நிரூபித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா எட்வின் ஹெபுல். ஓகேங்களா? எப்ப அப்படின்னா மே 30, 2010. ரெண்டு பார்த்தீங்கன்னா துடிப்பு கொள்கை. பேரண்டத்தில் இருந்து பருப்பொருள் பேரண்டத்தை விட்டு வெளியே சென்றால் பேரண்டம் சுருங்கும். பருப்பொருள் புதிதாக ஒன்று தோன்றினால் பேரண்டம் விரிவடையும். ஓகேங்களா? இவ்வாறு சுருங்கி சுருங்கி விரிவடைவர் தான் துடிப்பு கொள்கைன்னு சொல்றாங்க. அடுத்தது நிலைமாறா கொள்கை. பேரண்டத்தினுடைய பருப்பொருள் நிலையாக உள்ளதே நிலைமாறா கொள்கைன்னு சொல்றோம். பகல் நேரத்தில் விண்மீன்கள் நம் கண்களுக்கு புலப்படுத்துவதில்லை ஏன் அப்படின்னு கேட்டானா சூரியனுடைய ஒளி பிரதிபலிப்பதனால நமக்கு விண்மீன்கள் கண்ணுக்கு தெரியல. ஒரு அமாவாசைக்கும் அடுத்த அமாவாசைக்கும் இடையே உள்ள கால அளவு 29.5 நாட்கள். நிலவனுடைய வளர்பிறை டி வடிவம், தேய்பிறை சி வடிவம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொலைவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு அப்கீலியம். எப்ப ஏற்படும்னு கேட்டாங்கன்னா ஜூலை 4. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் குறைவா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு பெகிலியம். எப்ப ஏற்படும்னா ஜனவரி 3. நிலவுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு அப்பேஜி. நிலவுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் குறைவா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு பெரிஜி. சூரியன் ஒரு நட்சத்திரம். அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா நடுத்தர வயது நட்சத்திரம்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சூரியனுடைய வயது பார்த்தீங்கன்னா 10 பில்லியன் ஆண்டு. ஓகேங்களா? 5 பில்லியன் ஆண்டை கடந்ததுனால 5 பில்லியன் ஆண்டு தான் இருக்குது. அதனால இந்த சூரியனை நடுத்தர வயது நட்சத்திரம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சூரியன் 5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 6000 டிகிரி செல்சியஸ். உட்புற வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 15,000 டிகிரி செல்சியஸ். பூமி ஒரு கோள். பூமி தோன்றியது பார்த்தீங்கன்னா 4.6 பில்லியன் ஆண்டு. கண்டங்கள் தோன்றியது எப்படின்னு கேட்டாங்கன்னா 4.2 பில்லியன் ஆண்டு. புவியினுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கோள வடிவம் அல்லது ஆங்கிலத்தில் சியோயாட் வடிவம்னு சொல்றாங்க. புவியினுடைய மேற்பரப்பு வெப்பநிலை 14 டிகிரி செல்சியஸ். புவியினுடைய உட்பரப்பு வெப்பநிலை 5000 டிகிரி செல்சியஸ். இந்த உயர்ந்த வெப்பநிலையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இரும்பு எடுத்துக்கிட்டோம்னா 1100 டிகிரி செல்சியஸ்ல உருகி தண்ணியா போயிடும். ஓகேங்களா? இந்த வெப்பநிலையெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்த வெப்பநிலையை கண்டறிய பைரோமீட்டர் அப்படி கருவியின் மூலம் கண்டுபிடிக்கலாம். விதி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்டீபன் நான்மடி விதியின் மூலம் கண்டுபிடிக்கலாம். அப்ப உயர்ந்த வெப்பநிலையை கண்டறிய உதவும் கருவின்னு கேட்டாங்கன்னா பைரோமீட்டர். உயர்ந்த வெப்பநிலையை கண்டறிய உதவும் விதி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்டீபன் நான்மடி விதி.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பநிலை எப்போ டிகிரினா 27 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அப்போ புவியினுடைய நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பநிலை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ். 32 மீட்டருக்கு 1 டிகிரி செல்சியஸுடைய வெப்பநிலை அதிகரிக்கும். அப்போ புவியிலிருந்து உள்ள செல்ல செல்ல 32 மீட்டருக்கு 1 டிகிரி செல்சியஸுடைய வெப்பநிலை அதிகரிக்கும். புவியினுடைய சுற்றளவு 40,067 கிலோமீட்டர். புவியினுடைய ஆரம் 6311 கிலோமீட்டர். புவியினுடைய மொத்த பரப்பு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர். புவியினுடைய மேற்பரப்பு பகுதியில் காணப்படும் வாயு பார்த்தீங்கன்னா 78% நைட்ரஜனு, ஆக்சிஜன் 21%, இதர வாயுக்கள் 1% காணப்படும். புவியினுடைய நீர்ப்பரப்பு மொத்தம் 71%, 362 மில்லியன் சதுர கிலோமீட்டர். புவியினுடைய நிலப்பரப்பு 29%, 148 மில்லியன் சதுர கிலோமீட்டர். புவியினுடைய சுழற்சி பார்த்தீங்கன்னா மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுத்துது. புவியினுடைய சுழற்சியை கண்டறிந்தவர் யாருன்னா டாக்டர் பெரல். பெரல் விதி அல்லது கோரியாலிஸ் விதின்னு சொல்றாங்க. புவி வட அரைகோளத்திலிருந்து வலதுபுறமாகவும் தென் அரைகோளத்திலிருந்து இடதுபுறமாகவும் சுழல்வது பெரல் விதின்னு சொல்றாங்க. கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், பூமி, சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைவதுதான் கிரகணம். கிரகணம் ரெண்டு வகைப்படும். ஒன்று சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். இப்போ நம்ம சூரிய கிரகணத்தை பற்றி பார்ப்போம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வருவதே சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வருவதே சூரிய கிரகணம். சூரிய கிரகணுடைய கால அளவு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 8 நிமிடம். சூரிய கிரகணம் அன்றுதான் அமாவாசை. ஒரு வருஷத்துக்கு அதிக தடவை எது தோன்றும்னு கேட்டாங்கன்னா சூரிய கிரகணம். இப்ப பாருங்க, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் தான் சூரிய கிரகணம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வருவது சந்திர கிரகணம். சந்திர கிரகணத்தினுடைய கால அளவு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 100 நிமிடம். சந்திர கிரகணம் அன்றுதான் பௌர்ணமி. ஒரு வருஷத்துக்கு குறைந்த தடவை நிகழ்வது சந்திர கிரகணம். பாருங்க, சந்திர கிரகணம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வருவது. சூரிய ஒளி பூமியை வந்தடையும் கால அளவு 8 நிமிடம் 20 வினாடி. நிலவு ஒளி பூமியை வந்தடையும் கால அளவு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 1.3 வினாடி. வானவில் தோன்றி மறையும் கால அளவு எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 3 வினாடி. புவியினுடைய எடைக்கும் நிலவினுடைய எடைக்கும் உள்ள வித்தியாசம் 6ல் 1 பங்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பூமியில நம்ம 60 கிலோ இருந்தோமா, நிலவுல 10 கிலோ தான் இருக்கும். உலக மக்கள் தொகையில 6ல் 1 பேரு இந்தியர். சட்ட மேலவைக்கு குடியரசுத் தலைவர் நியமன உறுப்பினர் 6ல் 1 பங்கு. பொது ஈர்ப்பு மாறிலி விதி, அதாவது ஜியின் மதிப்பு 6.67 × 10⁻¹ nm2 kg -2.
புவியீர்ப்பு முடுக்கம், அதாவது சுமால் ஜியினுடைய மதிப்பு 9.8 மீட்டர் பார் வினாடி ஸ்கொயர்டு. சூரிய முடுக்கம் 274 மீட்டர் பார் வினாடி ஸ்கொயர்டு. நிலவு முடுக்கம் 1.2 மீட்டர் பார் வினாடி ஸ்கொயர்டு. புவியினுடைய விடுபடு திசை வேகம் 11.2 மீட்டர் பார் செகண்டு. சூரியனுடைய விடுபடு திசை வேகம் 720 மீட்டர் பர் செகண்டு. நிலவினுடைய விடுபடு திசை வேகம் 2.5 மீட்டர் பர் செகண்டு. கிபி 2ஆம் நூற்றாண்டுல புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா டாலமி. எந்த நாட்டை சேர்ந்தவர்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். 15ஆம் நூற்றாண்டுல உலகம் தட்டை இல்லை உருண்டை என சொன்னவர் யாருன்னா நிக்கோலா கிராபிஸ். எந்த ஆண்டை சேர்ந்தவர்னா போலந்து நாட்டை சேர்ந்தவர். 16ஆம் நூற்றாண்டுல தொலைநோக்கியின் மூலம் உலகம் உருண்டை என நிரூபித்தவர் யாருன்னா கலீலியோ. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1609. 400 ஆண்டுகள் கழித்து 2009 வானிலை ஆண்டா உலகம் அறிவிச்சுது. ஐநா வானிலை ஆண்டா அறிவிச்சுது. அப்ப உலகம் பார்த்தீங்கன்னா தட்டை இல்லை உருண்டைன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிக்கோலா கிராபிஸ் சொன்னாங்க, யாருமே நம்பல. ஓகேவா? அதுக்கப்புறம் கலீலியோ தன்னுடைய தொலைநோக்கியின் மூலம் பூமி உருண்டை என நிரூபிச்சாரு. எப்பன்னு கேட்டாங்கன்னா 1906 ஆறாம் ஆண்டு, 400 ஆண்டுகளுக்கு பிறகு ஐநா வானிலை ஆண்டு அறிவிச்சது. அப்ப இதற்கு முன்னே பார்த்தீங்கன்னா பூமி உருண்டை என கூறிய முதல் தமிழ் அறிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா வள்ளுவர். அவருடைய குறளை பார்த்தீங்கன்னா சுழன்று ஏற்பினும் உலகம் அதனால் உழந்து உழவே தலை அப்படிங்கிற குறள்லையே பூமி உருண்டைன்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா 8வது பழைய புக்கில் 3வது தொகுதியில 7.8வது பக்கத்துல இருக்கு. அடுத்தது 6ஆம் நூற்றாண்டுல சூரிய மைய கோட்பாடு. ஓகேங்களா? அந்த சூரிய மைய கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னா கோபர்னிக்கஸ். 17ஆம் நூற்றாண்டுல கோள்களின் இயக்கத்தை பற்றி சொன்னவர் யாருன்னா கெப்லர். அவர் 3 விதி சொல்லியிருக்கிறாரு. சுற்று பாதை விதி, சுற்று பரப்பு விதி, சுற்று கால விதி அப்படின்னு 3 விதியில கோள்களுடைய இயக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. புவியினுடைய உள்ளமைப்பை பற்றி முதன் முதலில் கூறியவர் யாருன்னா சர் ஐசக் நியூட்டன். புவியினுடைய உள்ளமைப்பை பற்றி முதன் முதலில் கூறியவர் யாருன்னா சர் ஐசக் நியூட்டன். கண்டத்திட்டு கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னா வெக்னர் 1912. சூழ் தொகுதி கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னா ஏஜி டோன்ஸ்லோ. எப்ப சொன்னார்னா 1935. நிலவியல் பலகை கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா மார்கன் 1968. ஐசோடோசி கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா டட்டன். புவியானது கடலில் மிதக்கும் ஒரு கோள் என கூறியவர் யாருன்னா எகிப்தியர்கள். ஓகேங்களா? நிலவிலிருந்து பூமியை பார்த்தால் பூமி ஒரு நீல முத்து போல காட்சியளிக்கிறது என்று கூறியவர் யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங். 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது என்று கூறிய இந்திய வானிலை அறிஞர் யாருன்னு கேட்டானா ஆரியப்பட்டர்.
பூமியில் தோன்றிய முதல் உயிரினம் எது அப்படின்னு கேட்டாலும் நீல பசும்பாசி என்கின்ற பாக்டீரியா. அது விடுகின்ற O2 carbon dioxide தான் O3 மாறி ஓசோன் படலமாக உருவானது. அப்ப பூமியில் தோன்றிய முதல் உயிரினம் எதுன்னு கேட்டாங்கன்னா நீல பசும்பாசி என்கின்ற பாக்டீரியா. அது விடுகின்ற கார்பன் டை ஆக்சைடு, அதாவது O2 மேலே செல்ல செல்ல ஓசோன் படலமாக உருவான பிறகுதான் மற்ற உயிரினங்கள் எல்லாமே பூமியில் தோன்றியது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓசோன் படலம் ஓட்டை விழுந்துச்சு. அந்த ஓட்டைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா chloro fluoro carbon, CFC, chloro fluoro carbon தான் ஓசோன் படலம் ஓட்டை விழுகிறதுக்கு காரணமாக இருந்த வாயு. அந்த ஓசோன் படலை குறைப்பதற்காக மான்ட்ரியல் ஒப்பந்தம்னு சொல்லி 1987 செப்டம்பர் 16 அந்த வருஷம் கூடனாங்க. ஓசோன் படலத்தை ஓட்டை விழாமல் தடுக்கிறதுக்காக, அதாவது CFC வாயை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த செப்டம்பர் 16 தான் ஒவ்வொரு ஆண்டும் ஓசோன் தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 16 ஓசோன் தினமாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா புவியினுடைய வடிவம் இதுதான் கோள வடிவம். ஓகேங்களா? இது நிலநடுக்கோடு. நிலநடுக்கோட்டிலிருந்து வடக்கு பக்கம் 23 டிகிரி கடகரேகை, அதே தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா 23 டிகிரி மகர ரேகை. பூமத்திய ரேகையிலிருந்து வடக்கு 66 டிகிரி ஆர்டிக் வட்டம், 90 டிகிரி பார்த்தீங்கன்னா ஆர்டிக் வட்டம், 90 டிகிரி துருவம், வட துருவம். ஓகேங்களா? இது நிலநடுக்கோட்டிலிருந்து தெற்கு பக்கம் 23 டிகிரி மகர ரேகை, 66 டிகிரி அண்டார்டிக் வட்டம், 90 டிகிரி தென் துருவம். ஓகேங்களா? அதாவது பாருங்க, ஓகேவா? இதில் 66 டிகிரி வடக்கு. ஓகேங்களா? இது வடக்கு, இது தெற்கு, இது தெற்கு, இது 66 டிகிரி. ஓகேங்களா? ஆர்டிக் வட்டம், அதாவது வடக்கு பகுதியில் இருந்தா. அதே தெற்கு பகுதியில் இருந்தா, ஓகேங்களா, அதே தெற்கு பகுதியில் இருந்தா 66 டிகிரி. ஓகேங்களா? அண்டார்டிக் வட்டம், அண்டார்டிக் வட்டம். அதே 90 டிகிரியில் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, இது தென் துருவம். 90 டிகிரியில இது தென் துருவம். இது 90 டிகிரியில வட துருவம், வட துருவம், வட துருவம். பாத்தியா? இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியா பரப்பளவுல உலக அளவுல 7வது இடம். ஓகேங்களா? உலக அளவுல எத்தனாவது இடம்னு கேட்டாங்கன்னா 7வது இடம். ஓகேங்களா? உலக அளவுல இந்தியா பரப்பளவுல உலக அளவுல 7வது இடம். ஓகேங்களா?
ஆசிய கண்டத்தில் ரெண்டாவது இடம். எது? மக்கள் தொகையில். ஓகேங்களா? ஆசிய கண்டத்தில் இமயமலை ரெண்டாக பிரிக்குது. மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு கேட்டோம்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர். உலக அளவில் புவியினுடைய மொத்த பரப்பு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 2.4%. ஓகேங்களா? 2.4%. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து தெற்கு எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டாங்கன்னா 3214. தெற்கிலிருந்து, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டாங்கன்னா 2933. ஓகேங்களா? இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 29 மாநிலம் 7 யூனியன் பிரதேசம் காணப்படுது. அதாவது இந்தியாவில் 29 மாநிலம் 7 யூனியன் பிரதேசம். ஓகேங்களா? இந்தியாவில் பாருங்க. ஓகேங்களா? புவி மைய கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னா டாலமி. புவி மைய கோட்பாட்டை சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா டாலமி. எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? எந்த நாட்டை சேர்ந்தவர்? கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். பாருங்க, இந்தியாவின் மீது ஓகேங்களா புவி மைய கோட்பாட்டை சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாலமி. யாரு? டாலமி. எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அதாவது வடக்கு தெற்காக வரையக்கூடிய கற்பனை கோடு. ஓகேங்களா? இது வடக்கு, ஓகேங்களா, இது தெற்கு. இது வரையக்கூடிய கற்பனை கோடுகளுக்கு பேரு தான் தீர்க்க கோடுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன கோடு? தீர்க்க கோடு. வடக்கு தெற்காக வரையக்கூடிய கற்பனை கோடுக்கு தீர்க்க கோடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு டு மேற்காக வரையக்கூடிய கற்பனைக்கு பேரு அச்சக்கோடு. அச்சக்கோடு. அப்ப இந்த தீர்க்க கோடுக்கும் அச்சக்கோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்க்க கோடு நேரத்தை கணக்கெடுக்க உதவுது. ஓகேங்களா? தீர்க்க கோடு நேரத்தை கணக்கெடுக்க உதவுகிறது. அச்சக்கோடு அதாவது டிகிரியை கணக்கெடுக்க உதவுகிறது. ஓகேங்களா? டிகிரியை கணக்கெடுக்க உதவுகிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 23 தீர்க்க கோடுகள் போகுது. எத்தனை? 29 தீர்க்க கோடுகள் போகுது. எத்தனை கோடு? 29 தீர்க்க கோடு. தீர்க்க கோடு இந்தியாவில் போகுது. ஆனால் புக்கில் 30 தீர்க்க கோடுன்னு சொல்லியிருக்கான். ஓகேங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் நம்ம இப்போ பார்ப்போம். பாருங்க, ஒரு தீர்க்க கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்க கோட்டை கடக்க சூரிய ஒளி 4 நிமிடத்தை எடுத்துக்குது. எத்தனை நிமிடம்? 4 நிமிடத்தை எடுத்துக்குது. சூரிய ஒளி ஒரு தீர்க்க கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்க கோடை கடக்க 4 நிமிஷம் எடுத்துக்குது. அதே மாதிரி ஒரு தீர்க்க கோடுக்கும் இன்னொரு தீர்க்க கோடுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 111 கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்டர்? 111 கிலோமீட்டர். 111 கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்ப சூரிய ஒளி ஒரு தீர்க்க கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்க கோட்டை எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 4 நிமிடம். ஒரு தீர்க்க கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்க கோடு உள்ள தூரம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 111 கிலோமீட்டர். இப்ப பாருங்க, ஓகேங்களா, இந்தியாவில் சூரிய ஒளி உதிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அருணாச்சல பிரதேசம். ஓகேங்களா? எங்க உதிக்குது? அருணாச்சல பிரதேசத்துல தான் சூரியன் உதிக்குது. அருணாச்சல பிரதேசத்துல தான் சூரியன் உதிக்குது. சூரியன் எங்கு மறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். சூரியன் எங்கு மறையுது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் தான் சூரிய ஒளி மறையுது. இப்போ பாருங்க, சூரிய ஒளி ஓகேங்களா, இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் 6 மணிக்கு உதிச்சிச்சுன்னா, 6 மணிக்கு சூரிய ஒளி உதிச்சிச்சுன்னா குஜராத்தில் எப்பொழுது சூரிய ஒளி உதிக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் மொத்தம் எத்தனை கோடு இருக்கு? 29 தீர்க்க கோடு இருக்கு. ஒரு தீர்க்க கோடியிலிருந்து இன்னொரு தீர்க்க கோட்டை கடக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்குது? 4 நிமிஷம் எடுத்துக்குது. பார்த்தீங்கன்னா 29 பெருக்கல் 4 116. அப்போ 120 நிமிடம் தான் 2 மணி நேரம். ஓகேங்களா? எவ்வளவு? 2 மணி நேரம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 56 நிமிடம். ஓகேவா? 56 நிமிடம். அப்போ இங்கே 6 மணிக்கு சூரியன் உதிச்சிச்சுன்னா இங்கே குஜராத்தில் எப்போ உதிக்கும்? 6ல் ஓகேங்களா 1 மணி நேரம் 56 நிமிடம். ஓகேங்களா? அப்போ 7 மணி 56 நிமிடம். ஏறக்குறைய 2 மணி நேரம் ஆகும். அப்போ சூரிய ஒளி அருணாச்சல பிரதேசத்தில் உதிச்சிச்சுன்னா குஜராத்தில் எத்தனை மணிக்கு உதிக்கும் அப்படின்னா கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு பக்கமாக ஆகும். 2 மணி நேரத்துக்கு பக்கமாக ஆகும். ஓகேங்களா? ஓகேங்களா? இதுதான் புவி மைய கோட்பாட்டை நம்ம டாலமி சொன்னது. ஓகேங்களா? பாருங்க, இந்தியாவோட அருணாச்சல பிரதேசத்தில் மேற்கு குஜராத் பகுதியில் 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 1 மணி நேரம் 54, ஒரு 6 நிமிஷம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுடைய திட்ட நேரம் எந்த இடத்துல எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் மீர்சாப்பூர், அலகாபாத்தில் மீர்சாப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளுடைய திட்ட நேரத்தை எடுக்கிறாங்க. அப்போ 0 டிகிரி எந்த இடத்துல அப்படி இருக்குன்னா லண்டன்ல கிரீன் பீச் அப்படிங்கிற இடத்துல தான் 0 டிகிரி. ஓகேங்களா? 0 டிகிரி எங்க இருக்கு? லண்டன்ல 0 டிகிரி. ஓகேங்களா? போக போக பிளஸ், அதாவது இந்தியாவில இருந்து லண்டன் போக போக பிளஸ், இந்தியாவில இருந்து அந்த பக்கம் போக போக மைனஸ். ஓகேங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய திட்ட நேரத்திற்கும் கிரீன்விச் திட்ட நேரத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு எவ்வளோன்னு கேட்டோம்னா 5.5 மணி நேரம் முன்னதாக, 5.5 மணி நேரம் முன்னதாகவே நம்மளுடைய நேரத்தை கணக்கெடுக்கிறோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கடகரேகை. கடகரேகை அப்படின்னா நிலநடுக்கோட்டிலிருந்து மேலே, ஓகேங்களா, வடக்கு பகுதியில் 23.5 டிகிரி போகிறது தான். ஓகேங்களா? அதாவது கடகரேகை. இந்த கடகரேகை இந்தியாவில் எத்தனை மாநில வழியாக போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா 8 மாநில வழியாக போகுது. அப்போ கடகரேகை இந்தியாவில் எத்தனை மாநில வழியாக போகுது? 8 மாநில வழியாக போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், 2 குஜராத், 3 ராஜஸ்தான், 4 மேற்கு வங்காளம், 5 ஜார்க்கண்டு, 6 திரிபுரா, 7 சத்தீஸ்கர், 8 மிசோரம். ஓகேங்களா? 8 மிசோரம். இங்கே பாருங்க, எம்ஜிஆருடைய ஒய்ஃப் ஜானகி தமிழ்நாட்டினுடைய ஃபர்ஸ்ட் முதலமைச்சர், பெண் முதலமைச்சர். ஓகேங்களா? அப்ப எம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், ஜிங்கிறது குஜராத், ஆர் என்பது ராஜஸ்தான், ஒய்ஃப்ல அந்த டபிள்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், ஜானகி அப்படிங்கிறதுல ஜேங்கிறது ஜார்க்கண்டு. ஓகேங்களா? டி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் டி அப்படிங்கிறது திரிபுரா, சிங்கிறது சத்தீஸ்கர், எம்ங்கிறது மிசோரம். ஓகேங்களா? இதுதான் குறுக்கு வழி ஷார்ட்கட் மெத்தடு. ஓகேங்களா? இந்தியாவில் செல்லக்கூடிய மாநிலங்கள் பாருங்க, அது எந்தெந்த வழியாக போகுதுன்னு நாம பார்ப்போம். பாருங்க, ஃபஸ்ட்டு மத்திய பிரதேசம், ரெண்டாவது குஜராத்து, மூணாவது ராஜஸ்தான், நாலாவது திரிபுரா, அஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாநிலம், 6, 7, 8. ஓகேங்களா? 6, 7, 8 கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபஸ்ட்டு மத்திய பிரதேசம், ரெண்டாவது குஜராத், 3 ராஜஸ்தான், 4 மேற்கு வங்காளம், 5 ஜார்க்கண்டு, 6 திரிபுரா, 7 சத்தீஸ்கர், 8 மிசோரம். அப்போ இந்த 8 மாநிலம் வழியாக இந்த கடகரேகை செல்லுது. ஓகேங்களா? இப்போ புவியில் பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான ரேகை இருக்குது. ஒன்று கடக ரேகை, 2 பூமத்திய ரேகை, 3 மகர ரேகை. 3 மகர ரேகை. இந்த 3 ரேகையில் நம்ம கடக ரேகை மட்டும்தான் இந்தியாவின் மேலே போகுது. 3 ரேகையும் எந்த நாட்டின் மேலே போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான் 3னுடைய ரேகையும் செல்லுது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓகேங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நன்றி, வணக்கம்.